பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல, மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கிறேன். உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டாயல்லவா? நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் அன்னை என்னை நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடையச் செய்யும். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடமும் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என்ற என் அன்னை சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயரிய நடைமுறையில் உள்ள உன் நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளையும் சவாலாக எடுத்து துணிந்து தைரியத்தோடு கடக்க செய்யும். ஒரு பழமொழி நீ கேள்விப்பட்டு இருக்கிறாயா? தனி மரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனி மரம்தான். இதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகிறேன். எப்போதும் உன் அன்னையின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு. நீ ஜெயமாக இருக்கப் போகிறாய். வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவது இல்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதே போலத்தான் அவர்களும். அதனால் ஒருவர் காயப்படுத்தினால் நீ நகர்ந்து விடு. இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவருக்கு மத்தியில் பகிர்ந்து கொள். உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்திருப்பதில்லை. எதிர்மறையாய் சந்தித்தாலும் பொறுமையோடு நீ நகர்ந்து வந்துவிடு. உனக்கு பிடித்தவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள் என்றால் அவர்களின் அனைத்து விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்தில் பொறுமையோடு செல்கிறாய் என்பது அர்த்தம். இவற்றை ஆராய்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து நட. சில உறவுகள் சந்தோஷம் நிம்மதியையும் கொடுக்கும். சில உறவுகள் மனவலி, நம்பிக்கை துரோகம் என வாழ்க்கையில் பொக்கிஷமான பாடங்களை உனக்கு புகட்டும். எப்படி நேர்ந்திருக்கும் என புரிந்து கொள் என் தங்கமே. எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் அன்னை இருக்கிறேன். அளவு கடந்த சந்தோஷத்திலும் மிகுந்த வேதனையிலும் நீ உன் நிலை மறவாமல் இருக்க வேண்டும். அதுதான் உன்னை உன் வாழ்வில் நிலை நிறுத்தும். உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நீ நினைத்து கவலைப்படுகிறாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கும். அதன் பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வை, அது போதும் உனக்கு. மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கித் தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரும். உன் வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் நிரந்தரமா இன்னும் மூணே மாசத்துல வரப்போகுது. அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி தரப்போகுது. அள்ள அள்ள குறையாத சந்தோஷம் நீ அனுபவிக்க போற. இது உன் அன்னையின் வாக்கு. தொடர் தோல்விகள், இழப்பு, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, எதையும் சாதிக்க முடியல, ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை அப்படின்னு உன் மனசுல தோணக்கூடிய எண்ணங்கள்ல இருந்து முதல்ல வெளியே வா. நான் சொல்ல வர்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளு. வாழ்க்கை அப்படின்னாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்று தான். அதை லாவகமாக நகர்த்திக்கிட்டு போகிறதுல தான் இருக்குது சிறப்பு. உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை இப்படி எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது சிக்கல் தான் ஏற்படும். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நம்மளுடைய வாழ்விலும் இப்படி நடக்குமோ அப்படின்னு நீயே கற்பனையாக யோசிக்காத. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவங்கள்ட்ட இருந்து உன்னை பிரிச்சிரும். இதை எப்படி சொல்றது அப்படிங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். மனசுல உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் நீ கொட்டிடு. அப்படி இல்லைன்னா ஒரு காகிதத்தில் எழுதி அதை அக்னிக்கு இரையாக்கிடு. மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீ தியானம் செய். தோல்விகள் நிரந்தரமல்ல. எதையும் புரிஞ்சு ஏத்துக்கிட்டா அழுத்தம் வராது. அதற்கு மாறா நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நிச்சயம் பாதுகாக்கும். உன்னுடைய குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்போடு திறம்பட செயல்பட நீ கத்துக்க. உனக்கு துணையா நிழலா எப்போதும் உன் அன்னை நான் இருக்கேன். ஒருத்தர் நம் மீது கொண்ட பொறாமையால மனசை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நாம தவறே செய்யாம நம் மீது பழி சொல் கூறினாலும் அவங்கள நம்ம கோபிச்சுக்க கூடாது. அவர்கள் மீது துவேசம் கூடாது. நாம பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் கூடாது. நம்ம காயப்படுத்துறதுனால அவர்கள் தாமாகவே விரும்பி நம்மளுடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்துக்கிட்டு போறாங்க. குரோதமும் துவேஷமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மள இருந்தா அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம தான் அனுபவிச்சாகணும். நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க கற்றுக்கணும். தண்ணீர் தாம் கிட்ட கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கிட்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது.
இறைத்தன்மையும் அப்படித்தான். எல்லாமே கைவிட்டு போகுது அப்படின்னு நீ கவலைப்படாத. உன்னுடைய கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில சில உறவுகளை கையாள்றது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஆனா அவ்வப்போது சுயநலமா அவங்க நடந்துக்கிறத பார்த்து நீ கவலைப்படுற. என் பிள்ளையே, இங்கு எதுவும் உன்னுடையது இல்லை. உன் வினைக்கு ஏற்ப எல்லாம் உன்கிட்ட வந்து இருக்கு. மாயைகளை புரிஞ்சிக்கோ, தியானம் பழகு. இறை சிந்தனை, தியானம் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும். உன்னுடைய தாய் நான் உன் கூடவே இருக்கும்போது உனக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்று என்னிடம் இருந்து உனக்கு அழைப்பு வரும். அழைப்பு வந்ததும் எதையும் யோசிக்காமல் சட்டென உன் வேலையை நீ துவங்கு. உன் மனதில் நீ ஆழமாக யோசித்து கொண்டு தயங்கிக் கொண்டு இருக்கும் விஷயத்தை நீ தைரியமாக செய். உனக்கு பக்கபலமாக உன் கூடவே இருந்து உன் செயலை முடித்து தர வேண்டியது உன் அன்னையின் கடமை. உன்னுடைய பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கை கூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு உன் அன்னை நான் பாதுகாப்பு. நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் என் செல்வமே. வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை நீ இப்போது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்பார்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே உனக்கு இல்லை. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என் பொறுப்பு. உன் வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி உன் அன்னை நான் தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது என் செல்வமே. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. நீ தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கு பக்கபலமாக எப்போதும் உன் அன்னை நான் இருப்பேன். உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்போடு அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. அன்னை இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர்ந்து விட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னோடு சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு என் தங்க குழந்தையே. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்போடு இந்த அன்னையின் ஆசீர்வாதத்தில் வாழையைப் போல குலைத்தள்ளி தலைத்தோங்கும். எவன் அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதோடு என் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்துவிடும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனை என் செவிகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். நிச்சயம் உன் அன்னையான நான் அதை நிறைவேற்றுவேன். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட உன் கடமையை செய். உன் உடல், வாக்கு, உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். என்னிடம் விசுவாசம் வைப்பது இப்போது உனக்கு மிகவும் அவசியமாகிறது. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அன்னை நான் இருக்க உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும்.